இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் இருநூறாவதுடன் நகுலவதி தில்லைத்தேவன், லண்டன், டென்மார்க் செய்தி. ஆறு தசம் ஆறு கோடி ஆண்டுகளில் வாழ்ந்த உயிரினங்களின் எச்சம் டென்மார்க்கில் கண்டுபிடிப்பு. ஆறு தசம் ஆறு கோடி ஆண்டுகளில் வாழ்ந்த கடல்வாழ் உயிரினத்தின் எச்சம் டென்மார்க்கின் தலைநகர பகுதி கொப்பன்ஹாவனில் உள்ள யுனெஸ்கோவினால் அங்கீகரிக்கப்பட்ட பாறைகள் பகுதியில் பாறை பகுதியில் பீட்டர்ஸ் பெனிக் என்பவர் என்னும் ஆராய்ச்சியாளர் அதனை கண்டுபிடித்திருக்கிறார். அதாவது இந்த வாழ்ந்த உயிரின கடல்வாழ் உயிரினத்தின் எச்சங்கள். பிரித்தானிய செய்தி. பிரித்தானியாவில் ஜெனட்டிக் கண்காணிப்பு அமைப்பு அறிமுகம். அதாவது கால எதிர்கால தொற்று நோய்களை எச்சரிக்கும் கண்காணிப்பு முறை. முதலிலேயே நோய்களை கண்டுபிடித்து அதற்குரிய நோய் தடுப்பினை செய்ய முடியும் என்றும், இதனால் நோய் புதிய நோய்கள் நோய்களை தடல தடுக்கப்படலாம் என்று பிரித்தானிய அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது இந்த ஜெனட்டிக் முறையினால். எஜஸ் பகுதியில் நாலு மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் பலி. அதிகாலை வாகனத்தில் இருந்த நாலு மாணவர்களுடன் அதிவேகமாக இந்த வாகனம் செல்லும் போது சுவரொன்றுடன் மோதி நாலு மாணவர்களும் அதே இடத்தில் பலியாயிருப்பதாக காவல்துறையினர், எஸ்எஸ் பகுதி காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். லண்டனில் மிகப்பெரிய சீன சந்திர புத்தாண்டு கொண்டாட்டம். பாம்பு ஆண்டை வரவேற்கும் வகையில் லண்டன் மத்திய பகுதியில் புத்தாண்டு அணிவகுப்பில் மக்கள் திரண்டனர். நடன கலைஞர்கள் அணிவகுப்பு ராக்கங்கள் நிகழ்வுகளுடன் சுமார் ஐந்து லட்சம் மக்கள் ஈத்து இந்த புத்தாண்டு ஈத்தது என இந்த புத்தாண்டு என பிபிசி நிருபர் தெரிவித்திருக்கிறார். லண்டன் தெருக்களில் வாழும் மக்கள் அதிகம். வீடற்றோர் தெருக்களில் வாழ்பவர்கள் சுமார் இருபத்தி ஆறு வீதம் அதிகரிப்பு என தெரிவித்திருக்கிறது. நாலாயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டு பேர் பத்த கடந்த பத்தாம் மாதத்தை இருபத்தி நாலாம் ஆண்டின் பத்தாம் மாதம் முதல் பன்னெண்டாம் மாதத்துக்கு இடையில் நாலாயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டு பேர் வீதியில் தூங்குகிறார்கள் என வீடமைப்பு வீட அற்றோர் அமைப்பு தெரிவித்திருக்கிறது.
எழுபத்தி ஓராவது முறையாக லண்டனில் பொருள் கண்காண கண்காட்சி. விளையாட்டு பொருட்களிலிருந்து முப்பது முன்னூறு விளையாட்டு பொருட்களிலிருந்து முப்பது பொருட்கள் எடுக்கப்படும் எடுக்கப்பட்டது தொடக்க விழாவின் போது. கீரோசம் என்ற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. பிள்ளைகளையும் பெரியவர்களையும் இது கவரும் என செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் ஏஐ கருவிகளுக்கு தடை. குழந்தைகளை துஷ்பிரயோகப்படுத்தும் வகையான வேறு பல பாதுகாப்பு கருதி இந்த ஏஐ கருவிகளுக்கு அரசாங்கம் தடை விதித்துள்ளது. பிரித்தானிய அரசாங்கம் இந்த ஏஐ ஏஐ கருவி பாவித்தால் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை என்றும் பிரித்தானிய அரசு அறிவித்திருக்கிறது. பிரித்தானிய இளவரசர் எட்வர்ட் அவர்கள் இந்தியா சென்றிருக்கிறார். மூன்று நாள் பயணமாக இந்தியா சென்று அதன் முதலாக முதல் பயணமாக பம்பை சென்றிருக்கிறார். நீண்டகால உறவை கொண்டாடுவதற்கும் இளைஞர்களின் வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்குமாக இவர் அங்கு சென்றதாக பக்கிங்ஹாம் அரண்மனை தெரிவித்திருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லைத்தேவன்.